Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது விசேஷமான ஒரு பெயர்ச்சி நான் சொல்லுவேன். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில மிக மிக எல்லா ராசிக்காகவும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி ஆகுது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனால நிறைய மாற்றங்கள் இந்த 12 ராசிகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இருக்குது. Amman Arul TV ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த Amman Arul TV யை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் கண்டிப்பா மறையணும். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த 12 ராசிகளும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்கும் பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிர பகவானே ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆடம்பர பங்களா, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஒரு பிரம்மாண்டமா எந்த எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கோ எல்லாமே சுக்கிர பகவான் அதுல ஆதிக்க செய்வாரு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கடகராசிக்காரா தான். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கடகராசியில பிறந்தவங்க கண்டிப்பா சிந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரன். ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை கடகராசின்னு பட்ட நிறைவேற்ற இருக்கும். ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், இது எல்லாமே பாருங்க கடகராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும்.
இதுலையுமே நேர் வழியில போவாங்க. இதுலையுமே ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாங்க. கடகத்துல பிறந்துட்டு அந்த தன்மையான குணம், ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகராசி என்பவர்கள் தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. நீங்க கடக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னங்கள் மாறுபடும். எல்லாம் எல்லாரும் ஒரே நேரத்துல பிறக்க முடியாது. லக்ன அடிப்படையில உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் பாகத்துல இருக்கார், நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கன்னு சொல்லி எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியிலேருந்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க சிம்ம ராசியில. அடுத்து கேது பகவானும் சுக்கிர பகவானும் மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ரிஷப ராசியில 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் மட்டும் மூன்றாம் பாவத்துக்கு வரும். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் கடகராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்கணும். உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதினா நான்காம் வீட்டு அதிபதியா வராரு. உங்களுடைய சுகத்தை காட்டக்கூடிய அதிபதியா தான் சுக்கிர பகவான் தான். உங்களுடைய சுகம், அதாவது வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சுகத்தம் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி, உங்களுக்கு லாபத்தை, வருமானத்தை, இன்கம் எல்லாமே காட்டக்கூடிய அதிபதினா அந்த சுக்கிர பகவான். மூத்த சகோதர சகோதரி உறவுகள், பெருங்கொண்ட பணம், டாக்குமெண்ட், எழுத்து கடிதம், படிப்பு கல்வி, இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர்றாரு. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு பாருங்க மூன்றாம் பாகத்துல கன்னி ராசியில போயிட்டு நீசமாகிறார்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீசமாயிர அந்த இடத்த மறைஞ்சு போச்சு, ரொம்ப பலவீனத்தை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பலவீனம் இருக்காது. இது பயங்கரமான ஒரு யோகத்தை காட்டுது. இந்த சுக்கிர பயிற்சி எதிர்பாராத யோகத்தை காட்டுது. வாழ்க்கையில சாதிக்காத ஒரு யோகத்தை இப்ப சாதிக்கக்கூடிய நேரம் கடகராசி கண்டிப்பா வரும். என்னங்க இப்படி சொல்றீங்க, எங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. எல்லாருமே இந்த சனி பகவானை கண்டு யாருமே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அஷ்டம சனியில இப்படி பலனா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கும். ஏன் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பலவீனத்தை கொடுக்க மாட்டாருன்னா, நல்லா பாருங்க, இந்த குருவுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக இந்த சுக்கிர பகவானை பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய பலம். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்ன நட்சத்திரம்னா உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். உத்திரங்கிறது சூரிய நட்சத்திரம், உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு விசாரத்துல நிற்கிறாரு. அஸ்தங்கிறது உங்களுடைய நட்சத்திரத்துல நிற்கிறாரு, அது மிகப்பெரிய யோகம். சித்திரைங்கிறது செவ்வாய் பகவான் நட்சத்திரம், அதை விட மிகப்பெரிய யோகம். அப்ப கடகராசியை பொறுத்தவரை எல்லாமே வெற்றியா மாறுது. அப்ப கடகராசி என்ன சொல்லணும், இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி சூறாவளி யோகத்தை கொடுக்குன்னு சொல்லுவேன் நான். திடீர் யோகம் கிடைக்குங்கிற சொல்லுவேன். ஏன்னா நிறைய ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் இந்த கடகராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இந்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு அனுகூலமா வரும். ஏன்னா நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டாங்க, அஷ்டம சனியில நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க கடகராசிக்காரங்க. நிறைய தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். ஏன்னா வேலை உத்தியோகம் சரியாக இல்லை, உத்தியோகத்துல உயர் பதவி சரியா அமையல, கணவன் மனைவி ஒற்றுமை சரியா இல்லை, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள், குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைகள், வீட்டுல இடத்துல பூமியில இது மாதிரி தடைகள், நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா இந்த கடகராசி நண்பர்கள் தான். விரைய செலவு அதிகமா பார்த்துட்டீங்க. இனிமே என்னை பொறுத்த விரைய செலவுகள் பெருசாக இருக்காது, விரைய செலவுகள் குறையும், நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுவார். ஏன்னா மெயினா படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலை உத்தியோகம் வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், நிறைய ஒரு தடைகள், குடும்ப ரீதியாக நிறைய செலவுகள், இது எல்லாமே பார்த்தீங்க. ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை எல்லாமே இந்த கடகராசிக்கு இருக்க மாட்டீங்கன்னா மருத்துவ செலவுகள், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தாங்க இந்த அஷ்டம சனியில. என்னை பொறுத்த இந்த அஷ்டம சனியோடைய தாக்கத்தை இப்ப குறைப்பார். ஏன்னா சூரியன் பார்க்கிறாரு, புதனும் பார்க்கிறாரு. அப்ப அதனால கொஞ்சம் இந்த புதாதித்ய யோகங்கிறது இந்த அஷ்டம சனிய தாக்கத்தை குறைச்சு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குற நேரம் இப்ப வருது. சுக்கிர பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை எந்த காரியம் எடுத்தாலுமே இந்த கடகராசிக்கு எல்லாமே இப்ப வெற்றியா தான் வரும் தவிர இங்க தோல்விக்கு வேலையே கிடையாது. கரெக்டா நீங்க பிளான் பண்ணா கண்டிப்பா எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பயிற்சி அமைச்சு கொடுக்குது. இப்ப முதல் பலன் என்ன சொல்லலாம், சுக்கிர பகவான் பாருங்க, நாலாம் வீட்டையும் மூணாம் இடத்துல இருக்காரு. அவர் சூரியோட கால்கள் நிற்கிறார். இப்ப என்ன சொல்லலாம், வருமானம் இருக்குமா இருக்காதா? வருமானம் 100க்கு 100% பயங்கரமா இருக்கும். ஏன் ரெண்டாவது காரணம், இன்னொரு காரணம் இருக்கு. ஏன் வருமானம் இருக்குன்னா ரெண்டாம் வீட்டு ஆட்சி பலம், வெளிநாட்டுல வருமானம், வெளியூர்ல வருமானம், தங்கம், பொன், நகை இது மாதிரி வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அப்ப என்னை பொறுத்தவரையும் பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் கடகராசிக்கு. நான் வீடு கட்டணுமா? கண்டிப்பா கட்டுவீங்க. வீடு தான் கட்டி ஆகணும். வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகமும், இடத்த வாங்கி வீடு கட்டுவீங்க, இல்ல வீடா வாங்குவீங்க. அப்படிங்கிற யோகம் உங்களுக்கு வரும்.
ஏன்னா சுக்கிர பகவான் 3ஆம் இடத்தை 4ஆம் இடத்தை விரயம் பண்ணுவார். அப்ப கண்டிப்பா உண்டு. அது குருவுடைய பார்வை படுறதுனால கண்டிப்பா நீங்க வீடு கட்டி தான், கடன் வாங்கியாச்சும் லோன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவீங்க அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அந்த வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அது நல்லதா அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு தேடி வரும். தலைமை பொறுப்பு தேடி வரும். வேலை உத்தியோகத்துல சொல்றேன். நான் இப்போ வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு எதுவுமே சரியா இல்லை, எனக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், எதுவுமே சரியா இல்லை, இப்போ ப்ரொமோஷன் வரக்கூடிய நேரம் இப்போ அமைச்சு கொடுப்பாரு. இது எல்லாமே சூப்பரா வருது. என்னை பொறுத்தவரை தடைகள் நான் சொல்ல மாட்டேன். வேலை உத்தியோகத்தில் நிறைய பேருக்கு இந்த ப்ரொமோஷன் இப்போ கிடைக்கக்கூடிய நேரம் என்னை பொறுத்தவரை இந்த கடகராசிக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகணும் அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிர பெயர்ச்சி அழகா அமைச்சு கொடுக்குது. மெயினா இப்ப வீட்டுல காசை போடணும், இல்ல இடம் பூமியில காசை போடணுங்கிற அமைப்பு நிறைய பேருக்கு வரும். என்னை பொறுத்த இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உடல் சார்ந்த பிரச்சனை பெருசா இருக்காது, மருத்துவ செலவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். எந்த விஷயம் வந்தாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே பெருசா நிறைய பேருக்கு பிரிஞ்சுட்டாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாம நண்பர்கிட்ட பிரச்சனை, கணவன் மனைவிட்ட பிரச்சனை, நிறைய பேர் இந்த அஷ்டம சனி ஒரு தடைகளை கொடுத்துச்சு. இனிமே கொடுக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு திருமண சம்மதத்துல. அது மாதிரி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் மூலம் அனுகூலம் எல்லாமே ஒரு வெற்றியா வருது. என்ன பொறுத்த எந்த ஒரு தோல்வி நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றத்தை தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி அழகா வருது. இதை கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. நிறைய பேர் மாணவ மாணவிகள்லாம் அரசாங்க சம்பந்தமா எக்ஸாம் எழுதுறீங்கன்னா தைரியமா எழுதுங்க. உங்க லக்னத்தோட சூரியன் இருந்துட்டா இப்ப சூப்பரான வேலை, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்குது. இதை பயன்படுத்தி கரெக்டாக மூவ் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. லாபத்தை பெருக்கி கொடுப்பார் நிறைய பேருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு, அதை பயன்படுத்துங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. அதனால இங்க பெருங்கொண்ட பணம் கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக தசாபதியை வந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தால் நல்லா இருக்கும். தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். மெயினாக டீச்சிங் லைன்ல நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிடத்துறை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். டீச்சிங் அதான் அதே மாதிரி பாருங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ இந்த காலகட்டம் பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி மருத்துவ செலவு பெருசா யாருக்குமே வராது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, தன்மையான குணம், ஒரு நல்ல ஒரு புத்திசாலி குணம் யார்கிட்ட இருக்குன்னா அவங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும். இனிமே குடும்பத்துக்காக எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா மாறும் உங்களுக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே புனர்பூச நட்சத்திரம் லாபமா காட்டுது. வருமானத்தை இன்கமே பயங்கரமா லாபமா காட்டுது. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு.
தலைமை உறுப்பு தேடி வருது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லபடியா இருக்குது. தொழிலில் ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. இனிமே இந்த எதிர்காலங்கிறது சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு என்னை பொறுத்த நல்ல ஒரு வெற்றியா தான் வருது. தவிர தசாபுத்தியை பார்த்துக்குங்க, பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இந்த நேரம் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க, இதுல பிறந்தவங்க பாருங்க, இதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். பூசத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். ரொம்ப இந்த அஷ்டம சனி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். நிறைய கஷ்ட காலத்தை பார்த்துருப்பீங்க, நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது எல்லாமே சூப்பராக வருது. இனிமேல் எல்லாமே ஒரு வெற்றியாக தான் உங்களுக்கு வரக்கூடிய நேரத்தை இந்த நேரம் அந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குது. அப்போ நல்லா டைமாக வருது உங்களுக்கு, எல்லாமே வெற்றியாக வரக்கூடிய நேரம் இந்த நேரம் காலகட்டத்தை காட்டுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க புத்திசாலியாக இருப்பாங்க. ஒன்றுக்கு ஒரு ஒரு விஷயத்த ஒன்றுக்கு பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ரொம்ப விரைய செலவு குடும்ப ரீதியில வந்துச்சு, இனிமேல் விரைய செலவு வராது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு செலவு பண்றது, வேலை மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம் பண்றது, படிப்பு கல்வியில அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலங்கள் இதெல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த வழக்கு பிரச்சனை இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றியா வருது. அதாவது ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா வருது. அவருடைய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.